சக்தி கிட்ட வேலு சொல்கிறாரு, இங்கே பாரு, உன்னை நான் நம்பி ஏமாந்துட்டேன், என் கழுத்தை நீ ஆரத்துட்ட, தயவு செய்து நீ என்கிட்ட எதுவுமே பேசாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சக்தி சொல்கிறாங்க, இங்கே பாரு வேலு, நீ என்னை தப்பாக புரிஞ்சிட்ருக்க, நல்லா புரிஞ்சுக்கோ. உன் கூட நான் பேசணும், உன்னை பழகணும், அதுக்கப்புறம் உன் கூட சேர்ந்து வாழணும், அப்படி தான் நான் என் மனசை மாற்றிட்டு இருக்கேன் அப்படின்னு சக்தி சொல்கிறாங்க. நீ தேவையில்லாதெல்லாம் கற்பனை பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு நீ பேசாத, என்ன எதுக்காக என்ன நீ சமாதானப்படுத்துகிற? ஆனால் நீ ஒன்றே ஒன்று ஞாபகப்படுத்தி பாரு, என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்த அன்னைக்கு நைட்டு நீ என்ன சொன்ன? இனிமே என் கூட வாழுற ஒரு ஒரு நாளும் உனக்கு நரகமாக தான் இருக்கும், உன்னை நிம்மதியாகவே வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொன்னல, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்கிறாரு. இங்கே பாரு வேலு, அப்போ ஏதோ ஒரு கோவத்தில் நான் சொல்லிட்டேன், ஆனால் அதுக்கப்புறம் உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டு உன்னை ஏற்றுக்கிட்டு உன் கூட வாழணும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சக்தி சொல்கிறாங்க. இங்கே பாரு, இனிமே அது நடக்கவே நடக்காது, புரியுதா? இனிமே உன் கூட சேர்ந்து வாழணுன்ற எண்ணமே எனக்கு கிடையாது அப்படின்னு வேலு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அந்த பிரகாஷை பற்றி என்னை நம்பாமல் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட மொத்த குடும்பமும் சேர்ந்து சொல்லாமல் தானே இருந்தீங்க அப்படின்னு வேலு சொல்கிறாரு. அப்படி விற்கிறாரு. விற்கும் போது தண்ணி கொடுக்குறாங்க சக்தி. இங்கே பாரு, தண்ணிலாம் வேண்டாம் போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தட்டி விடுறாரு. ஏன் வேலு இப்படிலாம் பண்ணுற? ஆமாம் அப்படி தான் பண்ணுவேன், நீ என்கிட்ட வராத, என்கிட்ட பேசாத, என்னை சமாதானப்படுத்தணும்னு நீ நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. வேலோட அம்மா மீனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னடி இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுதா உனக்கு? அந்த தரங்கட்டவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து வச்சு எங்கள் மானமே போகுது, எல்லாரும் கேட்குறாங்க. வீட்டுக்கு ஒருத்தன் வரான், அவன் கூட கேட்குறான். எனக்கு ரொம்ப அசிங்கமாக அவமானமாக இருக்குது. வேலு பிறந்ததுலேருந்து நான் நினச்சிட்டு இருந்தேன் ஒரு நல்ல பொண்ணு வீட்டுக்கு வரணும்னு, கடைசியில் இவ வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக திட்டுறாங்க. இங்கே பாருமா, நீ தேவையில்லாத அத்தாச்சியை திட்டாத, புரியுதா? அவங்க எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. என்னடி பேசுகிற? ஆமாம், எப்படி தப்பு பண்ணியிருப்பாங்க? நீ எதுக்காகம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் தப்பு பண்ணாங்கன்னு அர்த்தமா என்ன? உனக்கு ஒன்று தெரியுமா, பிரகாஷ் கடத்திட்டு போயிருக்கான். ஆனால் அத்தாச்சி அண்ணா தான் கடத்தியிருக்காங்கன்னு நினச்சிருக்காங்க. அதனால தான் அண்ணனை அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும் பிரகாஷ் கடத்தினான்னு சொல்லிட்டு, தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஓ, அப்புறம் தான் தெரியுமா, இன்னும் என்னென்ன தெரிய போதோ தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா. இங்கே பாருமா, நாமளே அத்தாச்சியை நம்பாமல் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக நம்பணும். அத்தாச்சி தூய்மையானவங்கம்மா, நல்லவங்கம்மா, நீ ஏம்மா இப்படி புரிஞ்சுக்க மாட்டேற அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாருடி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, நானும் மாமா ரெண்டு பேருமே ஒன்றா தான் இருக்கோம். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் எதுவுமே இல்லை. என்னடி நீயும் சேர்ந்து வாழலியா? ஐயோ போச்சா, எல்லாரோட வாழ்க்கையும் போச்சா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா கத்துறாங்க. அம்மா இப்போ அதுவா முக்கியம், நான் சொல்கிறத கேளுமா, அத்தாச்சி மேலே தப்பே இல்லைம்மா. நீ போயிட்டு அண்ணங்கிட்ட பேசுமா, பேசி எடுத்து சொல்லுமா, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா கூட நீ தலையிடாதம்மா, அவங்க எப்படியாவது சேர சேரட்டுமா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்னடி என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்க, எனக்கே நீ அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கியா, நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக அவங்க அம்மா ஃபோனை வைக்கிறாங்க.
தேன்மொழி பாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது சக்தியும் வேலு ரெண்டு பேரும் சேர்த்து வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே அவங்க அம்மா வராங்க. என்ன என்ன வாழ வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அடுப்பாங்கரையே விட்டு கொடுக்க போறியா தேனே? அதெல்லாம் முடியவே முடியாது, புரியுதா? அவள் இங்கே இருக்கவே கூடாது, அவள் முதல்ல வெளியே அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்க, உனக்கே மாமியார்னா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாமியார், அந்த சக்தி கெட்டவ, யாராவது ஏதாவது பண்ணீங்க என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போகிறாங்க. ஆமாம், இவளுக்கு வேறு வேலையே கிடையாது, இவ அப்படி தான் பண்ணுவா, ராசிச்சி இவ அப்படின்னு சொல்கிறாங்க. தேனை அப்படியே பார்க்குறாங்க, பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. எப்படியாவது ரெண்டு பேரும் சேர்த்து வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி தேனு ரெண்டு பேருமே சேர்ந்து யோசிக்கிறாங்க என்ன பண்ணலான்னு.